Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஆஸ்திரேலியாவை கலக்கின்னு இருக்காருங்க தலைவர். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா $5 லட்சம் மேலே வசூலிச்சிருக்குங்க. ஆல் டைம் ரெக்கார்டு ஆஸ்திரேலியாவில் எந்த ஒரு தமிழ் சினிமாக்கும் கிடைக்காத ஒரு பெருமை. அதேமாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸில் 45,000 டிக்கெட் வந்து ப்ரீமியர் காட்சிகளுக்கு மட்டுமே விற்று தீர்ந்திருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படத்துக்கும் கிடைக்காத ஒரு பெருமை. அதே போல் சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஈவினிங் நைட்டு ஸோ ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 425 காட்சிகள் மேலே போடுறாங்க. ஸோ அனைத்து காட்சிகளும் பார்த்தீங்கன்னா HOUSEFULL சென்னையில். இதுவும் ஒரு வரலாற்று சாதனை. ஸோ 400+ ஷோஸ் பார்த்தீங்கன்னாக்கா HOUSEFUL ஆகிறது இதுதான் முதல் முறை சென்னை சிட்டியில். அதேமாதிரி ஹைதராபாத்லேயும் அனைத்து காட்சிகளும் HOUSEFUL இன்றைக்கி ஈவினிங். அதனால் அங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணிட்டாருன்னா தேட்டரை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அஃபிஷியலாகவே ஒரு இன்றைக்கி ஈவினிங் வந்து அவர் அறிவிச்சிருந்தார். ஸோ ஆந்திரா, தெலுங்கானா ரெண்டு இடத்துலையுமே நாங்கள் வந்து தேட்டரை இன்க்ரீஸ் பண்ணுறோம், ஹெவி டிமாண்ட், அது ஹெவி டிமாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பயங்கரமாக ஃபயர் விட்டுருந்தார். அது நம்ம பார்த்துருந்தோம். அமெரிக்காவில் $3.6 மில்லியன் மேலே வசூலை குவிச்சிருக்கு இந்த படம். அது வந்து ஒரு பெரிய சாதனை. ஓப்பனிங் ரெக்கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், $160, 160 கோடி வரைக்கும் இந்த வாரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். அதில் ஒரு 85 கோடி வந்து ஓவர்சீஸ்லேருந்து வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து பிக்கெஸ்ட் ஓப்பனிங் ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில். ஸோ அந்த ஒரு சாதனை பண்ணிருக்காரு. குறிப்பாக புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா 3 மில்லியன் டிக்கெட்ஸ்க்கு மேலே இப்போ விற்று தீர்ந்துருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, படம் நீங்கள் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஹேட்டர் சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அது அங்கே சரியில்லைனாக்கா அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னா முதல்ல புக் my ஷோவில் தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கணும். ஏன்னா ஐயோ படம் வந்து சரியில்லைன்னு சொல்கிறாரு, ஐயோ பிரசாந்தே சொல்லிட்டாரு, அந்த யூடியூபர் சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், பட்டமே வந்து ஃப்ளாப்பு தான் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா மக்கள் எவனுமே மதியானத்துக்கு மேலே, மதியானம் 12 1 மணிக்கு மேலே யாருமே டிக்கெட்டு புக் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு நேர்மாறாக 3 மில்லியனை கிராஸ் பண்ணியிருக்கு அசால்ட்டாக புக் my ஷோவில். இது எதை காட்டுதுனாக்கா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாருமே வந்து இங்கே இருக்கக்கூடிய யூடியூபரையோ இங்கே இருக்கக்கூடிய ரிவ்யூவர்ஸையோ யாருமே வந்து இவங்க நம்புறதா இல்லை. ஏன்னா இவனுங்கெல்லாம் திருட்டு பசங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். காசை வாங்கின்னு என்ன வேணாலும் தின்னுவானுங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் மக்கள் ரஜினி சாரோட படம்னாக்கா அது என்றைக்குமே வந்து அவங்க அவங்க ஃபேமிலியாக அவங்க என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரௌடை வந்து யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.